நாம் தமிழர் கட்சி சார்பில் கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் நாம் தமிழர் கட்சியின் கோவை பாராளுமன்ற தொகுதி கலாமணி ஜெகநாதன் செய்தியாளர்களிடம் பேசியதாவது: நாளை முதல் எங்களது தேர்தல் பிரச்சாரங்களை துவங்க உள்ளோம். காலையில் வேட்புமனு தாக்கலுக்காக வாகனங்களில் ஊர்வலமாக வரும்போது காவல்துறையினர் எங்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். மற்ற கட்சிகள் வரும்போது போலீசார் இப்படி தடுப்பதில்லை. குறிப்பாக மோடி கோவை வந்தபோது பொதுமக்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்தனர். அப்போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்று நாங்கள் ஓரமாக பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் வந்து கொண்டிருந்தோம். போலீசார் பின்தொடர்ந்து வந்து தடுத்து நிறுத்தினர். பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினைக்கு போலீசார் தான் காரணம். நாளை பாஜகவின் அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்ய இப்படி வரும்போதும் போலீசார் இப்படித்தான் நடவடிக்கை எடுப்பார்களா என பார்க்கலாம். மற்ற கட்சிகள் என்ன செய்தாலும் நடவடிக்கை எடுப்பதில்லை. தமிழகத்தின் மூன்றாவது கட்சியான நாம் தமிழர் கட்சி ஊர்வலத்திற்கும் கூட்டத்திற்கும் தொடர்ந்து பிரச்சினை ஏற்படுத்தி வருகின்றனர். காவல்துறைக்காகவும் பொதுமக்களுக்காகவும் தான் நாங்கள் போராடுகிறோம். அனைத்து கட்சிகளுக்கும் வழங்கப்படும் உரிமைகள் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொரு முறையும் உரிமைகளை போராடி வாங்கி வருகிறோம். NIA சோதனை சின்னம் வழங்காதது இவை அனைத்துமே அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கைதான். மக்களுக்கு இது தெரியும் என தெரிவித்தார். கட்சி சின்னம் பெறுவதற்கு முன்கூட்டியே நடவடிக்கை எடுக்காத நீங்கள் மக்கள் பிரச்சினைக்கு எவ்வாறு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்ற செய்தியாளர்களின் கேள்விக்கு சிறிய தடுமாற்றத்திற்கு பின்னர் பதிலளித்தவர், சின்னமே இல்லை என்றாலும் எங்களால் வேட்புமனு தாக்கல் செய்து எந்த சின்னத்தையும் இந்தியா முழுவதும் பரப்பும் அளவிற்கு எங்களது IT பிரிவு உள்ளது என கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. நான் கலாமணி ஜெகநாதன், கோவை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். இன்னைக்கு வேட்புமனு வந்து சிறப்பாக தாக்கல் பண்ணியாச்சுங்க. அடுத்த கட்டமாக எங்க தேர்தல் பரப்புரையெல்லாம் நாங்க நாளையில இருந்து தொடங்கிடுவோம்.
இப்ப இந்த காலப்பட்டியில ஏதோ வண்டியெல்லாம் நிறுத்தினாங்கல்ல காவல்?
ஆமாங்க, அது காலையில பாத்தீங்கன்னா நாங்க வேட்புமனு தாக்கலுக்கு தான் வண்டியெல்லாம் ஒழுங்குபடுத்தி நாங்க கரெக்டா தான் வந்துட்டு இருந்தோம். ஆனா காவல்துறை தான் வந்து எங்களை தடுத்து நிறுத்தி கொஞ்சம் அராஜகம் பண்ணிட்டாங்கங்க. பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சது வந்து காவல்துறை தான். ஏன்னா மற்ற கட்சிகள் எல்லாம் வரும்போது இவங்க இதை வந்து எதுவுமே சொல்றது இல்லைங்க. ஊர்வலமா வர்றதாகட்டும், இல்ல இப்ப ஐயா உதாரணப்படி ஐயா மோடி அவர்கள் வந்தப்ப அந்த ஏரியாவே ஒரு 2 நாளைக்கு முன்னாலேயே க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்கங்க. அவர் வர்ற அன்னைக்கு பள்ளி, கல்லூரி, அலுவலகம் எல்லாத்துக்கும் விடுமுறை விட்டு அந்த ரோடு எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கடியா இருந்தது, ரொம்ப டிராபிக்கா இருந்துச்சு. அப்பெல்லாம் இந்த காவல்துறை வந்து ஒண்ணுமே பண்ணல, எதுவும் கண்டுக்கலீங்க. நாங்க ஆனா இன்னைக்கு அமைதியான முறையில ஒழுக்கமா ஒரு ஓரமா பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாம தான் வந்துட்டு இருந்தோம். இருந்தாலும் அவங்க தொடர்ந்து வந்து எங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணி இன்னைக்கு அங்க போக்குவரத்து நெரிசலுக்கு காரணம் முழுக்க முழுக்க காவல்துறை மட்டும்தாங்க. நாளைக்கு அண்ணாமலையான வந்து வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வரும்போது இந்த காவல்துறை வந்து இப்படிதான் அடக்குமுறை பண்ணுவாங்களான்னு பாக்கணும். ஏன்னா ஜனநாயகத்துல எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்க. ஒரு கட்சிக்கு தான் உரிமை இருக்கு, மற்ற கட்சிகளுக்கு உரிமை இல்லை அப்படின்னு கிடையாது. எல்லா கட்சியும் எப்படி வரும் ஊர்வலத்துக்கு எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு ஊர்வலம் ஆகட்டும் இல்ல ஏதாவது கூட்டம் போட்டாலும் தொடர்ந்து இவங்க பிரச்சனையே தான் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே 3வது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நாங்க தான். எதுக்காக எங்களை வந்து இந்த மாதிரி பண்றாங்கன்னு தெரியல. தொடர்ந்து இதை செஞ்சுட்டே இருக்காங்க காவல்துறை.
அவங்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் சேர்த்துதாங்க நாங்க போராடுறோம். காவல்துறையும் நம்ம அவங்களும் மக்கள் தானேங்க. அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அவங்க தலைமுறைக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்துதான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் போராடிட்டு இருக்காங்க. அதுங்காட்டி எங்களுக்கும் என்ன எல்லா கட்சிகளுக்கும் என்ன ஒரு உரிமை கொடுக்கீங்க, அது எங்களுக்கும் கொடுக்கணும். ஒவ்வொரு தடவையும் நாங்க போராடி போராடி அதை பெற முடியுங்களா?
இப்ப எலெக்ஷன் கோட்.
ஆமாங்க, இது பழிவாங்குற நடவடிக்கை தாங்க. தொடர்ந்து எங்க கட்சிகள் வந்து இணையா ஆகட்டும், இல்ல எந்த ரெய்டு ஆகட்டும், சின்னமாகட்டும், எல்லாமே இப்ப எங்களுக்கு பழிவாங்கல் தானேங்க, அரசியல் பழிவாங்கல் தான். இது மக்கள் எல்லாத்துக்குமே தெரியுதே.
மேடம், நம்ம கட்சிக்குன்னு ஒரு சின்னம், அதை முன்கூட்டியே வாங்குறதுக்கு திட்டமிட்டு நடவடிக்கை எடுக்காத நிலையில மக்களோட பிரச்சனையை நீங்க முன்கூட்டியே திங்க் பண்ணி எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க? மக்களோட பிரச்சனைகளை நீங்க எப்படி புரிஞ்சுக்கீங்க? அதாவது உங்க கட்சிக்கு ஒரு சின்னம், அதை முன்கூட்டியே பெறதுக்குன்றது நடவடிக்கை நீங்கள் எதுவுமே எடுக்கல.
இல்ல,
கட்சிக்கு சின்னம் இல்ல, பட் மக்களோட பிரச்சனையை நீங்க எப்படி முன்கூட்டியே திங்க் பண்ணி நடவடிக்கை எடுப்பீங்க?
நடவடிக்கைகள் எங்க சின்னங்கிறது வந்து அவங்களுக்கே தெரியும், அரசியல் பழிவாங்கல் தான். சின்னத்துக்காக வந்து எங்க கட்சி கிடையாதுங்க. எங்க கொள்கைகள் கோட்பாடுகளுக்காக தான் மக்கள் பிரச்சனை. நாங்க இப்ப இல்லைங்க, 13 வருஷமா களத்துல நாங்க இதை தான் நாங்க பேசுறோம். எங்க போனாலும் மக்கள் பிரச்சனை தான் நாங்க பேசுறோம். நாங்க வளர்ந்துட்டே வர்றது அரசியல் கட்சிகளுக்கு பிடிக்கல, அதுங்காட்டி எங்க சின்னத்தை அவங்க பறிச்சுட்டாங்க. அவங்க சின்னத்தை பறிச்சாலும் எங்களோட எண்ணம், எங்க அண்ணனோட கொள்கைகள் கோட்பாடுகள் எதையும் பறிக்க முடியாது. மக்கள் கிட்ட சின்னமே இல்லைனாலும் இப்ப அந்த கட்சி நாங்க இங்க வந்து நிக்கிறோம் இல்லைங்களா, இன்னைக்கு எப்படி நாங்க வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கோம்? சின்னமே இல்லைனாலும் எங்களால வேட்புமனு தாக்கல் பண்ண முடியும். எங்க சின்ன என்னவா இருந்தாலும் ஒரு மணி நேரத்துல தமிழ்நாடு இந்தியா முழுக்கவே பரப்புற அளவுக்கு எங்க கிட்ட IT wing இருக்குங்க. அதுங்காட்டி சின்னங்கிற எங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாதுங்க.
சின்னம் இல்லாத நிலையில எப்படி பிரச்சாரத்தை முன்னெடுக்க போறோம்? IT wing இல்லாம. ஏன்னா என்ன IT wing இருந்தாலுமே ஐடி விங்கிறது ஒரு குறிப்பிட்ட
சின்னம்
நான் சொல்லிடுறேன்.
நபர்களுக்கு மட்டும்தான் போகும்.
சொல்லுங்க.
அதாவதுங்க,
பொதுமக்கள்ங்கிறவங்க இன்னும் நிறைய பேருக்கு வந்து ஐடி தகவல் தொழில்நுட்பமே தெரியாம இருக்கு. அவங்ககிட்ட எப்படி உங்களோட பிரச்சாரத்தை முன்னெடுத்து?
அதாவது சின்னம்ங்கிறது வாக்காளர் வந்து வாக்காளர் பட்டியலில் பார்த்து ஒரு கட்சிக்கு செலுத்த வேண்டிய ஒரு வழிமுறை தான். இப்போ அந்த சின்னத்தை வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு ஒதுக்க வேண்டியது தேர்தல் ஆணையம் தான். ஸோ தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த எங்களுக்காக சின்னம் இன்னும் ஒதுக்கப்படலை. ஆனா அது வந்து இன்னும் 2 நாள் ஒதுக்கிடுவாங்க. அதனால அதை காத்திருக்கிறோம். அது வரைக்கும் வேற யுக்திகள்ல நாங்க பிரச்சாரம் தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம். சின்னத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு எங்ககிட்ட IT wing இருக்கு. மற்ற வழிமுறைகள் எங்களுக்கு தெரியும். அதையே நாங்க சின்னம் வந்ததுக்கு அப்புறம் கையில கட்டாயமா செய்வோம்.
பிரச்சாரம் வந்து எதை நோக்கி இருக்கும், எதை முன் வச்சு பிரச்சாரம் பண்ணுவோம்?
அதாவது கடந்த 10 வருஷமாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செஞ்சிருக்கு. இந்த பாசிச ஆட்சியில நீங்க பார்த்திருக்கீங்க, மாநில சுய உரிமைகளெல்லாம் நாம இழந்திருக்கிறோம். அடக்குமுறை அதிகமாக இருக்கு. மத பிரச்சனைகள், மக்களை வந்து மத ரீதியாக பிரிச்சு ஆளக்கூடிய ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு 10 ஆண்டு காலமாக. அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் ஆட்சியிலும் பாத்தீங்கன்னா ஊழல், இந்த மாதிரி மக்கள் விரோதமான போக்குகள் தான் இந்த தேசிய கட்சிகள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இப்போ நாம் தமிழ் கட்சியோட கொள்கைங்கிறது மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. இந்த கூட்டாட்சி தத்துவத்திற்காக ஒரு ஜனநாயக ரீதியாக தேர்தல் களத்தில் நின்று இந்த கூட்டாட்சி தத்துவத்தை நிலை நிறுத்த நாங்க என்ன முயற்சி செய்யறோமோ அதை வந்து நாங்க கட்டாயம் செய்வோம். அது தொடர்ந்து அதுக்காக தான் எந்த கூட்டணி இல்லாம நாங்க தனித்து போட்டியிட்டு உறுதியா நிக்கிறோம்.
காலையில எத்தனை வாகனத்துல நான் வந்தீங்க?
எங்க இருந்துங்க?
எத்தனை காலப்பட்டியில இருந்தீங்களா?
150.
150 வாகனம் இருக்குங்க.
150 வாகனம். போலீஸ்ல பர்மிஷன் வாங்கியிருந்தீங்களா? 150 வாகனத்துல வருவோம் அனுமதி கொடுத்துமே அங்க வந்து நிப்பாட்டிட்டாங்க.
எல்லாமே வாங்கியிருந்தேங்க. ஆமாங்க,
எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டக்ட்ல வந்து அவ்வளவு வண்டி
அது தேவையில்லை.
அது அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்கன்னா அதிகாரியே சொன்னாங்க ஊர்வலத்துக்கு அனுமதி இருக்கு, ஆனா எங்களுக்கு அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கப்ப யாரும் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
சரி, நீங்க நாளைக்கு அண்ணாமலை அண்ணா வருவார் இல்லைங்களா, அப்ப பாருங்க அவங்க எங்களை மாதிரி நார்மலா வராங்கங்களா, மற்ற கட்சிகள் எல்லாம் எப்படி வராங்க நீங்க பாருங்க. அப்ப அனுமதி இருக்கா இல்லையான்னு உங்களுக்கே தெரிஞ்சிருமே.
அதே கேள்வி அவங்க
சரிங்களா? அதே கேள்வி அவங்க கிட்டே கேளுங்க.
கேளுங்க, இந்த கேள்வி கேளுங்க.
நீங்க எத்தனை வண்டியில வாகனத்துல வந்தீங்க, எங்க இருந்து ஊர்வலமா வந்தீங்கன்னு அண்ணாமலை அண்ணா கிட்டே கேளுங்க. பிஜேபி ஒரு அதிமுக யாரு வந்தாலும் அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லைங்க. அதே நாங்க வந்தா மட்டும் அப்படி கேக்குறீங்க, அப்படி அனுமதி இல்லைங்கிறீங்க. நாங்க எல்லாம் முறைப்படிதாங்க செய்யறோம். நாங்க எலக்ட்ரால் பாண்டை பத்தி ஏன் யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க? அண்ணா அண்ணாமலை வந்து நாளைக்கு கேளுங்க, அதை பத்தி வாய் திறந்து கேளுங்க. நீங்க அவங்களை பேச சொல்லுங்க, ஏன் அதை பேச மாட்டேங்கிறீங்க?
கோயம்புத்தூர்ல எந்த பிரச்சனையை முன் வச்சு நீங்க தேர்தல் பிரச்சாரம்?
கோயம்புத்தூர்ல எல்லாமே பிரச்சனை தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா கோயம்புத்தூர்ல இப்ப பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி அவங்க கொண்டு வந்ததே அதுதான். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் இருந்த கோயம்புத்தூர்ல இப்ப சிறு குறு தொழில் எல்லாமே முடங்கிடுச்சுங்க. அது காரணம் யாருங்க? அவங்க கொண்டு வந்து ஜிஎஸ்டி வரி ஏய்ப்பு தானுங்க, பணம் இல்லாமல் பதிவு தானுங்க. இங்க தமிழ்நாட்டுல தமிழருக்கு வேலை இல்லை. அத்தனை வட இந்திய பல்லடா, திருப்பூர், ஈரோடு அதெல்லாம் பாத்தீங்கன்னா நெசவு தொழில் தான். அந்த நெசவு தொழிலாளர்களுக்கு எதுவுமே பண்றது இல்லையா? அவங்க என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க? கோயம்புத்தூர்னாலே தென்னிந்தியா மான்செஸ்டர் இருந்து கோயம்புத்தூர் இப்ப அப்படியே இருக்குதுங்க. மக்களுக்கு இங்க எங்க வேலை வாய்ப்பு இருக்குதுங்க? படிச்ச பட்டதாரிகள் 1.5 லட்சம் பேர் வராங்க. எத்தனை வேலை வாய்ப்பு இங்க கொடுத்துட்டாங்கங்க?
டெக்ஸ்டைல் செக்டார் மொத்தமா முடிஞ்சு போச்சு. அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப காட்டன் பிரைசஸ் எல்லாம் ஹைக் ஆயிடுச்சு.
அதாவதுங்க
அதை நாங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவோங்க. அதுக்கு ஏதாவது முயற்சி எல்லாம் பண்ணுவோங்க. நாங்க எதுவுமே பண்ணாம இல்லைங்க. நாங்க எதுக்காக நாங்க மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்க்கதாங்க நாங்க வரோம். அதிகாரம் எங்களுக்கு வரணும் இல்லைங்களா? வந்தாதாங்க அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்குமோ அதை எடுக்க முடியும்.
திட்டங்கள் பொதுமக்களுக்கு என்ன?
திட்டங்கள் எல்லாம் இருக்குங்க, நீங்க பாருங்க. மற்ற கட்சிகள் மாதிரி நாங்க இந்த திட்டம் வச்சிருக்கோம் அந்த திட்டம் வச்சிருக்கோம் பொய்யான வாக்குறுதி கொடுத்து போற கட்சி நாங்க கிடையாதுங்க. பல போராட்டங்களை நாங்க ஆட்சியில் இல்லாதப்பவே அதை தீர்த்து வச்சிருக்கோம் மக்களுக்கு. நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னு பாத்தீங்கன்னா எல்லா மக்கள் பிரச்சனையும் தீர்க்கிறத முதல் வேலை. அது நீங்களே பாப்பீங்க. நாங்க செய்யும் போது நீங்க செயல்ல பாருங்க.
பெண் வேட்பாளரா என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல இப்ப ஆண் வேட்பாளர்கள் தான் இருக்காங்க, நீங்க பெண் வேட்பாளரா களத்துல இருக்கீங்க.
பிரபாகரன் பிள்ளைகள்ங்க நாங்க. எனக்கு எந்த பயம் கிடையாதுங்க. ஆணுக்கு பெண் சமங்கிறது எங்க கொள்கை கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம். 40 தொகுதிகள் 20 பெண் வேட்பாளர்கள், 20 ஆண் வேட்பாளர்கள். எல்லா தொகுதியிலும் பாத்தீங்கன்னா ஆண்கள் அதிகமா இருக்காங்க. ஒரு 4 ஆண்கள் ஒரு பெண்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு எந்த பயம் கிடையாது. எங்க உறவுகள் இருக்காங்க, எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்காங்க. எங்களுக்கு என்னங்க பயம்? யாரு வேணாலும் எதிர்த்து நிக்கிட்டுங்க. மக்களுக்கு தெரியும் யாருக்கு இந்த முறை வாக்கு செலுத்துறது அப்படின்னு. எல்லாம் பார்த்துட்டு தானங்க இருக்காங்க அவங்க.
Thank you, thank you.
நன்றி.